எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைத்து ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள், தசமி திதி வளர்பிறை. இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பிரீத்தி நாமயோகம், பின்பு ஆயுஷ்மான் நாமயோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை தைத்துலாம், பின்பு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கேது சூரியன், கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. அன்பு உறவுகளே, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான நோய்த்தன்மை அது எப்படி சார் ஒரு ஒரு பாசிட்டிவா ஒரு நல்லதா சொல்லக்கூடாதா? காலையிலேயே நோய்த்தன்மை சொன்னா நோய்த்தன்மை எதை எதை குறிக்கிறதுன்னா, ஜோதிடத்தில் நோய்த்தன்மை அப்படின்னா முன்கூட்டியே எச்சரிக்கையாக என்ன செய்தால் நம்ம அதுல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இனி ஒரு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் பார்க்க போறோம். இந்த முதல் நட்சத்திரம் ஏன் கேது எடுக்கிறோம் அப்படின்னா, ஆவணி மாதம்னாவே நம்ம வந்து கணபதி வழிபாடு, கணநாதனோட வழிபாடும் விநாயகர் வழிபாடும் நம்ம செய்ய போறோம். அப்ப இந்த நோயையும் கொடுத்து வெற்றியை தரக்கூடியவரும் அவரே. அப்போ நம்ம இன்னிலிருந்து அதை சொல்ல போறோம் இருபத்தி ரெண்டு நட்சத்திரத்துக்கும். இப்போ இன்னைக்கு மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிற அத்தனை அன்பு ஜோதிட தெரிந்தவர்கள் அல்லது ஜோதிட அதை பத்தி இந்த ராசி பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம். அதாவது மூல நட்சத்திரத்துக்கே வந்து உடல் கழிவுகளை வெளியேற்றுவதில் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு விஷயம் இருக்கு, ஆசனவாயும் இருக்கு, நீர்த்தன்மை வெளியேற்றுதலும் இருக்கு. அப்போ இது வந்து ரத்தத்தை ஆஹ் இருக்கின்ற மாசுகளை வெளியேற்றும் பகுதியாக இருக்குது. அந்த மாசு வந்து என்ன செய்யும், அந்த பகுதியை காயப்படுத்திடும். அதுதான் இந்த மூலம் என்று சொல்லப்படுகிற ஒரு நோய். மூலம்னா வேற ஒன்றும் இல்லை, வெளியில் வந்தால் நம்ம புண்ணுங்கிறோம், அதே வயிற்றுக்குள்ள வந்தா கேன்சர் இது மாதிரி வியாதியை சொல்றோம். அதே மாதிரி ஆசன வாயில வந்தா மூலம்ன்ற ஒரு இது சொல்றோம். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, உள் மூலம் வெளி மூலம் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா. இதுல ஏன் தவிர்க்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மூலம் வருமா அப்படின்னா செவ்வாய் அல்லது கேது ஏற்கனவே அந்த நட்சத்திரத்தை செவ்வாய் பகவான் பார்த்தாலோ அல்லது கேது பார்த்தாலோ இது கண்டிப்பாக தொடர்ந்து இருக்கும். இல்லைங்க இப்பதான் சமீபத்துல வந்துச்சு அப்படின்னா, இப்போ தற்சமய கிரக கோச்சாரப்படி உங்கள் நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை செவ்வாயோ அல்லது கேதுவோ பார்த்தால் இந்த நோய்த்தன்மையை வெளிக்கொண்டு வரும். குரு பார்த்தாலும் நோய்த்தன்மை வெளிக்கொண்டு வருவார். இப்ப நோய் கொடுக்கிறவரும் அவரே தான். ஏன்னா குரு வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகமாயினும் தீமைக்கு தண்டனையை முதலில் தரும் கிரகம் குருவா எடுத்துக்கலாம். ஏன்னா குரு திசையில தான் நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல இருந்து தெளிவுபடுத்தி வெளியே வந்துடுறாங்க. அது போல இப்போ இந்த இப்போ இது நடக்குது வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். வயது காலத்துல எந்த வயதுல வந்தாலும் செவ்வாயும் கேதும் நம்ம நட்சத்திரத்தை பார்க்கிறா, நம்ம ராசியை பார்க்கிறாரா, ஓகே, இந்த காலகட்டத்துல நீர்த்தன்மை உணவுகளை எடுத்துக்கணும். நீர்த்தன்மை உணவுனா என்ன அப்படின்னா ராஜ தாவரம். ஒரே இந்த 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 விஷயத்துக்கு ராஜ தாவரம் ஒன்று இருக்கிறது, அதுதான் வெண்பூசணி. இந்த வெண்பூசணி சாறு எடுத்து ஒரு ஒரு வாரத்தின் மூன்று நாட்களுக்கு காலை வேளையில் உண்டு ஒரு அரை மணி நேரம் எந்தவித உணவும் உள்கொட உள் படுத்தி கொள்ளாமல் இருந்தாலே இந்த வியாதி கண்டிப்பாக குணமடையும். இன்னும் ஒரு அடிஷ்னல் இன்னொரு தாவரத்தையும் சொல்றேன், முள்ளங்கி. கண்டிப்பாக முள்ளங்கியை வந்து நம்ம ஜூஸ் போட்டு ஒரு வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட இப்ப நான் சொன்ன அந்த தொந்தரவுகள் இருக்கிறவர்கள் நிச்சயமாக வெளியே வருவார்கள். அவங்களுக்கு ஒரு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஆஹா, இவ்வளவு நாள் நம்ம தேடி கிடைக்காத ஒரு மருத்துவம் நம்ம கிட்ட கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். மூல நட்சத்திரக்காரர்கள் இதை செய்து பலனடைந்து ரிப்ளை பண்ணுங்க. நன்றி. இப்போ ராசி பலனுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பை தருகின்ற நாளாகத்தான் இருக்கிறது. இருந்த போதிலும் தொழில் அல்லது கடன் ஸ்தானங்களில் கொஞ்சம் உங்களுக்கு இடர்பாடு ஏற்பட காத்திருக்கிறது. கவனமாக இருந்தால் இந்த நாளை நீங்கள் வெற்றியுடைய வெற்றி அடையக்கூடிய ஒரு நன்னாளாக மாற்றிக்கொள்ளலாம்.
ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு வரம் மிக்க ஒரு நாள். வரம் அப்படிங்கிறது வந்து குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதே ஒரு பெரிய வரம். சுக்கிரன் ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. அந்த ஸ்தானம் எதை குறிக்கிறது என்றால் நம்முடைய பரம்பொருள் பரமபிதா நம்மளுடைய செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி ஸ்தானத்தை குறிக்கிறது தான் கடகம். அங்கேதான் பகவான் வீற்றிருக்கிறார். பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய ரிஷபராசிக்காரர்கள் நற்பெயரையும் நற்செயல்களையும் வெற்றி பெற முடியும். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான ஒரு நாள். யோகம் தரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் உண்டு. உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். உங்கள் தொழிலில் மிகுந்த ஒரு அந்தஸ்து மதிப்பு கூடும். உங்களுடைய சகோதர ஸ்தானங்களினால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இன்று விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெற்றி பெறுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அதாவது சிறப்பான நாளுங்க லாபஸ்தானாதிபதி ஒரு சுகஸ்தானாதிபதி உங்களோட அஹ் ராசிக்குள்ளேயே வந்துட்டாருன்னும் போது மிகப்பெரிய உற்சாகம், ஒரு மனமகிழ்ச்சி, வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். நம்ம இத்தனை நாள ஒரு விஷயத்த சாப்பிடவே ஒரு உணவே எடுத்துக்குவோம். சந்திரனோட விஷயமே ஒரு உணவுன்னு எடுத்துக்கிட்டாவே நல்ல ஒரு உணவை நம்மால் சமை சாப்பிட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த உணவே கிடைச்சது போல, அதாவது பசியோடு இருக்கிறவங்க ஒரு உணவு கிடைச்சது போல இந்த நாளை பயன்படுத்தலாம். அதாவது ரொம்ப வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கதவை தட்டும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு பலமான நாளாக இருந்த போதிலும் சற்று கவனங்கள் உங்களிடம் தேவையாக உள்ளது. அது என்ன கவனம்னா, புதன், கேது, சூரியன் ஒருவர் வளர்ச்சியை கொடுப்பவர், ஒருவர் உங்களுடைய வாக்கு ஸ்தானாதிபதி, ஒருவர் அந்த வீட்டினுடைய அதிபதி. சூரியன் புதன் காம்பினேஷன் எப்படின்னாவே வீட்டுக்குள் ஏதேனும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பழுதுகளை கொடுத்து நீங்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி வண்டி வாகன பயணங்களில் கண்டிப்பாக எச்சரிக்கை தேவை. தலைக்கவசம் நிச்சயம் தேவை. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வாகனத்தினாலதான் பிரச்சனையே. அதனால வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்ல தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு இன்று பயணம் செய்தால் வாழ்வில் எல்லாமும் வெற்றி நலன்களும் கிடைக்கும். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். நீங்க எவ்வளவு கவனமா இருந்தாலும் நடக்க வேண்டியதை நடந்தே தீரும் என்று முன்கூட்டியே அனுமானிக்கக்கூடிய ஒரு சக்தி இவர் எந்த ராசிக்கும் இல்லாத இந்த கன்னிக்கு உண்டு. ஆனா நீங்க சொல்லுவீங்க, நான் நினைச்சேன் இன்னைக்கு நடந்துருச்சுன்னு, ஆனா அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. அப்படி நினைக்கும் பொழுது இறைவனோட வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளும் போது அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் கன்னி மூல கணபதியை வழிபடும் போது நீங்க உண்மையிலே வெற்றி பெறுவீங்க. விநாயகர் வழிபாடுன்றது வந்து சிறப்பு, அதுவும் இந்த கன்னிக்கு மிகப்பெரிய சிறப்பு. இந்த நாளை வழிபாட்டுடன் தொடங்குங்கள், வெற்றி பெறுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்தாலும் சில தவிர்க்க முடியாத பயணம் அல்லது செலவுகள் உண்டு. கவனம் தேவை. வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு அந்தஸ்து, கௌரவம், புகழ் எல்லாமே கிடைக்கும். அப்படி கிடைச்சாலுமே சகோதர வழியில் சிறு சிறு செலவுகள், சங்கடங்கள் உண்டு. கவனமுடன் பயணம் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து மனமகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை, கேளிக்கை கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமில்லை. ஒரு ஒரு விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு, அற்புதமான பலன்கள் உண்டு. உங்களோட முயற்சி மிக பெரிதாகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகிழ்ச்சி கடலில் திளைத்து நான் இன்று நன்றாக இருக்கிறேன் என்று உங்கள் வாயாலே சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உள்ளது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா வந்து எல்லா கிரகங்களும் நன்றாக இருக்கிறது, ஆனால் உங்கள் முயற்சி பரிதவிப்பில் இருந்து கொண்டே இருக்கிறது. மகர ராசிகள் ஏன்னா இப்போ நிறைய நீங்க நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, ஓரளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தோம், அதுக்கு மேல நகர முடியலன்னா ஒரு விஷயத்த எப்படி சொல்றதுன்னா, உடையவர் இல்லாத தேர் ஒரு முழம் கட்டைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இயக்கத்தை நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும், இன்னொருவர் எப்படி சரி செய்ய முடியும்? மகர ராசிக்காரலாம் இப்ப அப்படிதான் நினைக்கிறீங்க. உங்களுக்கு கையால் கிட்ட வேலை சொல்லி சொல்லியே பழகிட்டீங்க, அதனால உங்களுக்கான வேலையை நீங்கள் செய்ய மறுக்கிறீர்கள். உங்களுக்கானது அப்படின்னு நீங்க தூங்கி எழுந்து உடனே அந்த வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்வில் எல்லா இன்பமும் கிடைக்க பெறும். வாழ்க வளமுடன். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாள், சிறப்புமிக்க நாள். உங்கள் கல்வி கேள்விகளில் நீங்க வந்து கவனம் செலுத்துங்க. புதிய முயற்சிகள், குறிப்பா அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க, இந்த திருமண வைபவங்கள்ல அஹ் திருமணமே நடக்காத இருக்கிறவங்க, சதய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த குருபலன்ல வந்து நீங்க உங்களை சரிப்படுத்திக்கலாம், யாருமே சரிப்படுத்த முடியாது. புதிய தொழில் தொடங்குவதற்கு, புதிய வேலை வேலை வாய்ப்புகளை பயணம் பண்றதுக்கு, இல்லது உயர்கல்வி உயர் படிப்புகளுக்கு போறவங்க, அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கின்ற கும்பராசி பெண்மணிகள் தங்களுக்கு மேலான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை, நாம தான் எல்லாத்தை விட மேலானவர்கள் நினைத்து கொண்டு செய்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். என்ன சிறப்பான நாளா இருந்தாலும் உங்களோட டென்ஷனை குறைக்கவே முடியாது. சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்கும் வரை, அதாவது ஏற்கனவே வந்து அதி அதிக முறை நான் சொல்லிய விஷயம்தான், சனி வந்து குரு வீட்டில் அமர்ந்திருப்பது ஒருவித பிரம்மகத்தி தோஷத்தை உருவாக்கித்தான் தரும். பிரம்மகத்தி தோஷம்னா முன்னாடி நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொத்து பிரச்சனை அல்லது மூத்தோர்களோட அன்பு ஆசை ஆதரவுகள் இது எல்லாமே அங்க பிரச்சனைக்குள்ளாகும். அதனால சிவ வழிபாடு மீனராசிக்காரங்க அதிகபட்சமா சிவ வழிபாடும் குரு வழிபாடும் மேற்கொண்டால் வெற்றியும் வசதிகளும் உங்களை வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.